மூணாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த சென்னிமலை முருகப்பெருமான் ஆலயம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஈரோடு மாவட்டத்தில் அமைந்த முக்கியமான கோவில்ல ஒன்றுதான் இந்த சென்னிமலை முருகன் ஆலயம். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த கோவில் சுமார் மூணாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்தது என்று சொல்லப்படுது. இந்த கோவில்ல அப்படி என்ன சிறப்புன்னா, அனந்தன் என்ற நாகத்திற்கும் வாயு தேவனுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அவர்களுக்குள் நடந்த சண்டையில் மேருமலை உடைந்து பல பகுதிகளாக பிரிந்து பல இடங்களில் விழுந்தது. இதில் மலையின் சிகர பகுதி பூந்துறை என்ற இடத்தில் விழுந்தது. அந்த இடமே சென்னிமலை. இந்த கோவிலின் மூலவரான சென்னிமலை ஆண்டவர் நடுநாயக மூர்த்தியாக ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். இவர் நவ கிரகங்களில் செவ்வாய் அம்சமாக அமைந்துள்ளார். இங்கு மூலவரை வலம் வந்து வணங்கினாலே நவ கிரகங்களையும் வழிபட்ட பலனுண்டு. அது மட்டும் இல்லாமல் இத்தலம் செவ்வாய் பரிகார சிறப்பு தலமாகும்.
தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா, வான்மேகமாய் மழை.